அண்ணா இது பிடிக்கும்.
தாம்பாளம் எங்க?
மேஸ்திரி எங்கள்
மேஸ்திரியத்தை நான் கேட்குறேன். மேஸ்திரிட்ட நீ தான் வாங்கி தரணும்.
அவர் தான் பூஜை பண்ணார்.
அதுக்கே கேட்குறேன்.
என்ன பழங்களா?
இல்லைன்னா
சரி.
அங்கன்னு இருக்குதா?
எனக்கு போனால் சுபாவாக இருக்கும்.
எத்தனை அறிவு வச்சிருக்கிறாரு.
இந்த இனத்துக்கு நான் 5 மணிலேருந்து நோண்டிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஜவரியத்துக்கு வர்றேன்.
ஆடா அவனை வேதே நீ கரைச்சி கூட்டு வா.
இன்றைக்கி வேலை செய்கிறாங்களாண்ணா?
ஆமாண்ணே, முன்னாடி சாரம் போட சொல்லிக்கிறேன்.
அண்ணா ஃப்ரெண்டில் என்ன பூசாமல் இருக்கிறீங்கண்ணா?
அது எலிவேஷன் போடணும்.
ஐயோ
இப்போ நீங்கள் இப்போ இதை ஃப்ரெண்டை பூசி முடிச்சிட்டிங்கன்னா அந்த வேலை முடிஞ்சு போச்சு, வெளியே வந்துடுவீங்களா?
அவ்வளோதான், எனக்கு வேலை இல்லைண்ணா. எனக்கு முடிஞ்சது.
அடுத்து இங்கிட்டு இந்த வேலை அதான்.
எனக்கு இங்கே இந்த வேலை தான். ஏதோ கொஞ்சம் தலங்கெல்லாம் போடுற வேலை, ஏதோ டச்சப்பு கிச்சப்பு பண்ணிவிட்டு அப்புறம் காம்பவுண்டு.
ம், அது இல்லைங்களா? ஆ ஆ ஆ. இன்ஜினியருக்கு வேலை இல்லைல்ல அதில்?
எதுங்க டைல்ஸ்லாம் போடணும். டைல்ஸு ஒயரில் பாக்ஸு எல்லாம் அவங்க அவர் பார்க்கணும்.
ஓ, அது இன்ஜினியர் பண்ணுமா? இப்படி தேங்காய் உடைக்கிறது இந்த கையில்.
லெஃப்டா
லெஃப்ட்டு தான் வருங்க.
நட்டக்கத்தில் நிற்க போறியே, சைடு வரியே, எத்தனை
வண்டி இன்றைக்கி வருதாண்ணா?
ம்.
Right, okay. இப்போ இது இப்போ நீங்கள் இப்போ உங்கள் வண்டி இது, இப்போ நீங்கள் ரெடி பண்ண வண்டி, அதனால தான் இழப்பீடு.
இல்லை, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. இது அவர் ஃபோனு.
இருந்தாலும்
என்ன உள்ளது தானே சொல்கிறோம்.
ம்.
அண்ணே மேஸ்திரி அண்ணே சொல்லாமல் சொல்கிறாரு, கிழவனுக்கும் உங்களுக்கு இது என்ன பிரச்சனையா அப்படிங்கிறார். அப்போ மேஸ்திரி தான் என்னமோ சொல்லிருக்காரு,
அவர் இன்ஜினியருக்கே ஆள் வைக்கிறாரு.
அது தெரியும்,
அளப்பாரு கிழவன்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க.
அது அவங்களுக்கே தெரியும்.
விழுங்குற சுவாமி பாவம்.
காலையில் அங்கேருந்து ஆளை கூட்டிகிட்டு சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு வந்துருந்தேன்.
ஆ ஆ
அங்கே நிற்கிறாரு.
ம்
வாங்க மூட்டி வர்றாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஐயோ, வந்தோன்னே என்ன பண்ணிட்டேன், செருப்பு கழட்டுங்க அப்படின்னு கழட்டினாரு.
ம் ம் ஆ ஆ
இந்த குத்துங்க அப்படின்னு. அண்ணா எலிஜிபிளாக இருக்குண்ணா.
இருக்கு, நான் தான் எடுத்துறேண்ணா.
ரெண்டு எடுங்க, நல்ல விளம்பரம் எடுங்க.
இப்போ இவருக்கு வேலைக்கு எவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கு. அவர் என்னன்னே எனக்கு இந்த மாதிரி வாட்ச்மேன் எங்கேயாவது கிடைக்குமானே?
அதெல்லாம் முடியாது.
ஆ ஆ வெள்ளை வேட்டியே ஆளை பார்க்க
அவர் இப்போ பிரதீப் இருக்க வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது.
நம்மளுடைய நல்ல மனசுக்கு நல்லபடியாக
சொல்லிட்டாரு.
ம்.
தண்ணி வரணும்.
வெள்ளை வேட்டி என்னங்க அவுக்கிற வெள்ளை வேட்டி விசுவாசம் கேடினே விசுவாசம் பார்க்கணும்.
சரி. பில்டிங்கே எழும்பும். அதே மாதிரி பில்டிங்கே
ஆமாங்க.
நான் இன்ஜினியர்கிட்ட சொல்லிட்டேன் சார்,
விற்கேன்.
ம்.
சார் சார் வெள்ளை வேட்டி என்கிட்ட சொல்கிறாரு, கொஞ்சம் அளவாக வச்சுக்கோங்க சார் அப்படின்னு.
இவங்களும் வேலை வைப்பாங்க, வேலை செய்வாங்க.
ஏன்னா நம்மளாம் பொழைக்க வந்திருக்கிறோம்ப்பா, தொழிலாளி நான்.
இன்ஜினியரே அசைக்க முடியாதுங்க.
ஆ
சொல்கிற கேளுங்க.
ம் ம்.
ஆ ஆ அதைத்தே சொன்னேன்.
க்ளோஸு. ம்.
மாப்பிள்ளை மச்சானே எவ்வளோ ஜாலியாக பேசியிருக்கேன் சார், அவரு மனசு வைக்கணும் சார் அப்படின்னு.
இன்ஜினியர் ஒன்றும் சொல்ல முடியாது.
அதெல்லாம் என்னை அசைக்க முடியாதுக்கா. ஆனால் யார் யார் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாக்கான்ட்டார். பிரதீப் சார்கிட்ட எப்படி நீ பக்குவமாக சொல்லணுமோ லைட்டாக சொல்லி. ஏன்னா கணக்கு வந்து வாட்ச்மேனுக்கு பேரில் இவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லணும்.
போன வாரம் அத்தனை நாள் கூப்பிட்டு வந்தது நான் தான் கூப்பிட்டு வந்தேன்.
ம் ம்.
கூப்பிட்டு சொல்லி கூப்பிட்டு வர சொல்லிட்டாரு.
ஓஹோ. ஆ
புரோக்கரை பூரா கூப்பிட்டு வாங்க அப்படின்ட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பேர் இருந்தால் கூப்பிட்டு வாங்க அப்படின்னாரு.
அவ்வளோதாண்ணா,
ம்.
ஆ.
அதாண்ணா நம்பிக்கை, அவ்வளோதாண்ணா.
நம்மளுக்கு இதுலேருந்து
ம்
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாதுண்ணா.
ஆமாம்,
நம்மளுக்கு வேலை
அவ்வளோ அவ்வளோதான்,
அவ்வளோதான். ஆமாம்,
நிரந்தரமாக 2 சைட்டு 3 சைட்டு வேலை
ஒரு
அதுதான் ஏதோ வேலை,
போதும் நம்மளுக்கு, அது போதும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க.
ஆண்டவன் படி எவ்வளோ அளக்குறானோ அவ்வளோதான்.
இப்போ இவ கண்ணனுக்கு எங்கே இங்கே தான் வேலையா ட்ரான்ஸ்ஃபரா?
டான்ஸர்லாம் இல்லை, எங்கள் அண்ணனுக்கு வந்த யோகம் அதுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, நான்
ஏன்னா
ம்.
சைக்கிளும் ஓட்ட தெரியாது.
ம்.
அது படுற கஷ்டத்துக்கு இவர் என்னன்னாரு, வர்றீங்க மாமா எப்படி நீ வர சொல்லு, நம்ம மேஸ்திரி இருக்கிறாரு, அவருக்குன்னு ஒரு வேலை கொடுக்காமையா விட்டுருவார், உங்களை கேட்காமையே வர சொல்லிட்டாருண்ணா.
ம். அதுதான். அப்படி இல்லை, பரவாயில்லைங்க.
இவருக்கு தான் ஃபோன் அடித்தேன், என்ன மாமா புலம்புது மாமா, அங்கே இருக்க முடியலையா, கொஞ்சம் கடைங்க பேக்கு மக்குன்னு இது பண்ணி
ஆ. ம்.
அட நான் இப்படி தான் சொன்னேன்.
புலம்புது மாமானே
எங்கிட்ட ஒரு பக்கம் மேஸ்திரி தள்ளி விட்டுருவார் வீட்டில்.
வரேன்.
பெருசுக்கு அதுதான் டென்ஷன்.
ஆ.
ம் ம்.
ஆஃப் பண்ணிக்கங்க.